பாஜக ஆட்சிக்கு வந்த பின் தமிழ்நாடு மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படவில்லை என கூறியுள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், இதுவரை எந்த தேர்தலையும் சந்திக்காத விஜய் ஆட்சிக்கு வர வேண்டும் என நினைத்தால் மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
இதுவரையிலும் காங்கிரஸ் ஆட்சி எத்தனை காங்கிரஸ் திமுக கூட்டணியோட மத்திய அமைச்சர் இருந்தாங்க, எத்தனை மீனவர்களை சுட்டு கொன்னாங்க. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பதினோராவது ஆண்டு கால ஆட்சியில் ஒருத்தரை கூட சுட்டு கொன்னது கிடையாது. இன்னைக்கு தூக்கு தண்டனை போன கைதியை கூட இன்னைக்கு மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்பவும் சிறையில் இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வெகு விரைவில் அவர்களும் மீண்டு வருவார்கள். இதுவரைக்கும் எந்த தேர்தலையுமே சந்திக்கலை அன்புக்குரிய தம்பி விஜய் அவர்கள் இப்போதான் வந்திருக்கிறாங்க. வந்த உடனே ஆட்சிக்கு வந்துடும் நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எதை நினைச்சு வாக்களிப்பாங்கங்கிற வாக்குரிமையெல்லாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி சிந்தித்து பேசினா நல்லாயிருக்கும்.